Hello friends, welcome to my channel. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா TNPSC Group 4 2025க்கான Typist மற்றும் ஸ்டெனோ டைப்பிஸ்ட் கேண்டிடேட்டுக்கான ஒரு முக்கிய அறிவிப்பை வந்து TNPSC வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தற்போது பார்த்தீங்கன்னா TNPSC Group 4 2025க்கான கவுன்சிலிங்கை பொறுத்த வரைக்கும் ஷெட்யூல் வந்து ஆல்ரெடி ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போது வந்து பார்த்திங்கன்னா யாருக்கு வந்து கவுன்சிலிங் ஷெட்யூல் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டைப்பிஸ்ட் மற்றும் ஸ்டெனோ டைப்பிஸ்ட்கான அப்டேட் வந்து தந்திருக்காங்க. அதன்படி பார்த்திங்கன்னா உங்களுக்கான கவுன்சிலிங் வந்து எப்போ நடக்கும் அப்படின்னா டிசம்பர் 22லேருந்து டிசம்பர் 31 வரைக்கும் உங்களுக்கு வந்து physical certificate verification and counselling வந்து நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. தற்போது பார்த்திங்கன்னா டிசம்பர் 8லேருந்து டிசம்பர் 18 வரைக்கும் இவங்களை தவிர்த்து மற்றவங்களுக்கான கவுன்சிலிங் வந்து போயிட்டுருக்கு. இந்த அஃபிஷியல் செய்தி வெளியீடில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கான கவுன்சிலிங்கை பொறுத்த வரைக்கும் டிசம்பர் 22லேருந்து டிசம்பர் 31 வரைக்கும் நடைபெற்றாலும் அதில் வந்து ஹாலிடேஸ் அன்னைக்கு வந்து உங்களுக்கு கவுன்சிலிங் வந்து இருக்காது அப்படின்றதும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த கவுன்சிலிங்கில் வந்து டைப்பிஸ்ட்டுக்கு வந்து 2200 போஸ்ட் கோடு, அதுக்கடுத்து ஸ்டெனோ டைப்பிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் Group 4 சர்வீஸ்னு வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த இரண்டு போஸ்ட்டுக்கு மட்டும்தான் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா கவுன்சிலிங் வந்து நடைபெற போகுது. அது டிசம்பர் 22லேருந்து டிசம்பர் 31 வரைக்கும். இந்த டைப்பிஸ்ட் மற்றும் ஸ்டெனோ டைப்பிஸ்ட்க்கு வந்து கேண்டிடேட் லிஸ்ட் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதன்படி வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரல் கேட்டகரி வந்து 1:3 அப்படின்ற ரேஷியோவிலும் ரிசர்வுக்கு வந்து 1:2ன்ற ரேஷியோவிலும் வந்து டைப்பிஸ்ட்டுக்கு வந்து செலெக்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸ்டெனோ டைப்பிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் ஜென்ரலுக்கு 1:3, ரிசர்வ்டுக்கு வந்து 1:1.5 இந்த ரேஷியோவில் தான் வந்து உங்களை வந்து கவுன்சிலிங் வந்து அழைச்சிருக்காங்க. வேக்கன்சியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மல்டிபிள் கேண்டிடேட்ஸாக இருக்கீங்க அப்படின்னா வெரிஃபிகேஷனுக்கு வந்து கட்டாயம் வந்து உங்களை அழைப்பாங்க. அதாவது ஒரே ரேங்க்கில் வந்து நிறைய பேர் இருக்கீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து கவுன்சிலிங் வந்து நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் கவுன்சிலிங்கில் வந்து அட்டன் பண்ணுறனா மட்டுமே வந்து உங்களுக்கு வேலைவாய்ப்பு கன்ஃபார்ம் ஆகுமா அப்படின்னா கிடையாது அப்படின்றதையும் வந்து தெளிவாக வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் லோ கட் ஆஃப் இருக்குது, நமக்கு கிடைக்காது அப்படின்னு நீங்கள் நினச்சாலும் தயவு செஞ்சு போயிட்டு முதல்ல கவுன்சிலிங் அட்டன் பண்ண பாருங்கள். அதுக்கடுத்து கிடைக்கும் கிடைக்காது அப்படின்றது வந்து ரெண்டாவது பட்சம். அது மட்டும் இல்லாமல் தற்போது வந்து நமக்கு வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணி 5307 வேக்கன்சி வந்து தற்போது வந்து TNPSC Group 4க்கு வந்து அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிறைய அப்டேட்ஸ் வந்து TNPSC சைடுலேருந்து வெளியிட்டிருக்காங்க. அதன்படி வந்து 2026க்கான ஆனுவல் பிளானரும் தற்போது வந்து நமக்கு ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதை பற்றி டீட்டெயிலாக எல்லாமே நம்ம சேனலில் வீடியோ இருக்குது, போய் செக் பண்ணி பாருங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.